Hi, good evening. This is Dr. S. Maheswari for NCERT in Tamil. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சேம் சாப்டர் ecosystem. ஆனால் நம்ம போன வீடியோக்களில் பார்த்த இந்த structure and function and productivity and decomposition, especially இந்த ecosystem ஓட காம்பனன்ட்ஸில் ஒரு நாலு மேட்டர் இருக்குது. Productivity, decomposition, energy flow and nutrient cycling. இந்த நாளில் இது ரெண்டும் பார்த்தாச்சு. இன்னைக்கு நாம் Energy Flow பற்றி படிக்க போகிறோம். Energy Flow, இந்த உலகத்தோட எனர்ஜி சோர்ஸ் யாரு? நம்ம சூரியன். அந்த சூரிய வெளிச்சத்தில் ப்ரிப்பேர் ஆகிற ஃபுட் ப்ரொடியூசர்ஸ், அதாவது பிளான்ட்ஸு ஃபுட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. அது நெக்ஸ்ட் லெவலில் இருக்கிறவங்க கன்சியூமர் எடுத்துக்கிறாங்க. இது அப்போது எப்படி இது மூவ் ஆகுது, இதில் வர ஃபுட் செயின் என்ன, ஃபுட் வெப் என்ன, இந்த க்ராப்னா என்ன, ஸ்டாண்டிங் க்ராப்னா என்ன, ஸ்டாண்டிங் ஸ்டேட்னா என்ன அப்படின்னு ஒரு மாதிரி அழகாக தான் போகும். கஷ்டம்லாம் இல்லை, இது ரொம்ப ஈஸியாக படிக்கிற ஒரு டாபிக் தான். போவோம் நம்ம இந்த டைட்டிலுக்குள்ள. Energy flow. Except for the deep sea hydrothermal ecosystem, sun is the only source of energy for all ecosystems on earth. இந்த லைன்லேயே அழகாக சொல்லிட்டாங்க. அதாவது இந்த பர்டிகுலர் ஏரியாவை தவிர, டீப் சி ஹைட்ரோதெர்மல் ecosystem இவனை தவிர மீதி எல்லா இடத்துக்குமே சன் மட்டுமே எனர்ஜி சோர்ஸ். சன்னை தாண்டி ஒரு எனர்ஜி சோர்ஸே நமக்கு இங்கே இல்லை. அப்படி நம்ம இங்கே சொல்ல வரும்போது டீப் சி ஹைட்ரோதெர்மல் ecosystem தவிர ஏன் அப்போ அங்கே எப்படி ஃபுட்டு ரெடி ஆகுது? இதை நாம் ஆர்கனிசம் அண்ட் பாப்புலேஷனில் ஏபயோட்டிக் ஃபேக்டர் லைட் சாப்டரில் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வேணா திரும்பியும் நான் உங்களுக்கு ரீகலெக்ட் பண்ணுறேன். இங்கே ஹைட்ரோதெர்மல் வெண்ட் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப அதிகமான டெம்பரேச்சர் இருக்கும். அங்கே உங்களுக்கு சோர்ஸ் என்னென்னா ஹைட்ரஜன் சல்ஃபைடு ஆக்சிடைஸ் பண்ணுறது. இந்த ஆக்சிடேஷனில் கிடைக்கிற ஹையஸ்ட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற CO2 வச்சுக்கிட்டு the plant prepare their own food. ஏன்னா அவங்களுக்கு அங்கே ஹைட்ரஜன் மீத்தேன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த ஏரியாவில் சன்னுங்கிறதோட தேவை இல்லை. ஏன்னா உள்ள டீப்பாக போக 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 அப்படியே பிச்சு டார்க் இருக்கும், லைட்டுங்கிறது அங்கே அவைலபிலிட்டியே இல்லை ஒன்று. ஸோ மற்ற ஏரியாக்களில் சன் மட்டுமே ஒரு இம்பார்ட்டன்ட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லைனுக்கு போகிறோம். Of the incident solar radiation, less than 50% of it is photosynthetically active radiation. இதை நம்ம பார் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வார்த்தையை ஃபிசியாலஜிலையும் நம்ம பார்த்தோம், ஃபோட்டோசிந்தசிஸ் லெசன்லையும். என்னன்னா, இப்போ இங்கே ஒரு சார்ட் போட்டிருக்கேன் பாருங்க. இன்சிடென்ட் சோலார் ரேடியேஷன் 100%, அதில் 50% வந்து ஃபோட்டோசிந்தட்டிக் ஆக்டிவ் ரேடியேஷன், ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு போகிற வகையான ரேடியேஷன். மீதி 50% எப்படின்னா, it is absorbed by gases, other கேஸஸோ இல்லை இந்த டஸ்ட் பார்ட்டிக்கல்ல ஸ்கேட்டர்ட் ஆகிறதோ இல்லை கிளவுட்ஸால ரிஃப்ளெக்ட் ஆகுதோ, அதில் 50% போயிடுது. இந்த 50%ல ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு யூஸ் பண்ணுறது 2 to 10% தான். இதுதான் நம்ம கிராஸ் பிரைமரி ப்ரொடக்டிவிட்டி ஜிபிபின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு பிளான்ட்டு ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணிருச்சுன்னா அப்போ உங்களுக்கு அது ஜிபிபி. அதுல இருந்து அதுக்கு தேவையான மெட்டபாலிசம்க்கு, that is ATP production தான், அதுதான் R. GPP minus R is equal to NPP, net primary productivity. So இந்த நெட் பிரைமரி ப்ரொடக்டிவிட்டி தான் பிளான்ட் கிட்ட இருக்கிற ஒரு விஷயம். அது ஃபோட்டோசிந்தசைஸ் பண்ணி அதனுடைய தேவைகளுக்கு எடுத்துக்கிட்ட மிச்சம் இது வச்சிருக்கு, அதுதான் என்பிபி. இந்த என்பிபி தான் நம்ம கன்சியூமர் வந்து சாப்பிட்றான், that is next level herbivore வந்து எடுத்துக்கிறான். அப்போ அங்க வரும்போது அது செகண்டரி பிரைமரி ப்ரொடக்டிவிட்டி. இதெல்லாம் நம்ம ப்ரொடக்டிவிட்டியில பார்த்துட்டோம். எகெயின் சும்மா ரீகலெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, we know that plants and photosynthetic bacteria autotrophs fix sun's radiant energy to make food from simple inorganic materials. Plants capture only 2 to 10% of the power, and this small amount of energy sustain the entire living world. இதெல்லாம் இப்போ இங்க எக்ஸ்பிளைன் பண்ணது. So it is very important to know how the solar energy captured by plants flow through different organisms of an ecosystem. All organisms are dependent for their food on producers, either directly or indirectly. So you find unidirectional flow of energy from the sun to producers and then to consumers. Is this in keeping with the first law of thermodynamics? இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஃபோட்டோசிந்தட்டிக்கா ஆட்டோட்ராப்ஸ்னா இங்க என்ன, பிளான்ட் ஃபோட்டோசிந்தட்டிக் பாக்டீரியா தான். அவன் தான் சன்லைட்டை ஃபிக்ஸ் பண்றான். அவன் ஃபிக்ஸ் பண்ற அமௌண்ட் 2 to 10%. அங்கிருந்து அடுத்த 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 லெவலுக்கு போயிட்டே இருக்கு. எங்க ப்ரொடியூசர்ல இருந்து பிரைமரி கன்சியூமர், பிரைமரி கன்சியூமர்ல இருந்து செகண்டரி, இல்ல செகண்டரி கன்சியூமர் டைரக்டாவே பிளான்ட்டையும் சாப்பிடலாம். பட் இது அப்படியே டைரக்ட் அப்படியே போயிட்டே இருக்கு. ஆனா இப்ப இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ் பத்தி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ்னா என்ன? உங்களுக்கு energy can neither be created nor can be destroyed. அதாவது எனர்ஜியை ப்ரொடியூஸும் பண்ண முடியாது, அது வந்து அப்படியே இது என்ன டிஸ்ட்ராயும் பண்ண முடியாது. அது ஒரு ஃபார்ம்ல இருந்து இன்னொரு ஃபார்முக்கு மூவ் ஆயிட்டே இருக்கு, அவ்வளவுதான். இங்க எனர்ஜிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம் சன்ல இருந்து பிளான்ட்டுக்கு, பிளான்ட்ல இருந்து பிரைமரி கன்சியூமருக்கு, பிரைமரி கன்சியூமர்ல இருந்து செகண்டரி கன்சியூமருக்கு, அங்கிருந்து அப்படியே ஒரு ஃப்ளோவா ஒரு யூனிடிரெக்ஷனலா போயிட்டே இருக்கு. ரிவர்ஸுக்கு போகல, இப்படியே ஒரு லெவல்ல போயிட்டு இருக்கு. அதுதான் இங்க சொல்றாங்க. அடுத்த பேராகிராஃப்க்கு போனீங்கன்னா செகண்ட் லாவை கூப்பிடுவாங்க. Further, ecosystems are not exempt from the second law of thermodynamics. They need a constant supply of energy to synthesize the molecules they require.
To counteract the universal tendency towards increasing disorderliness. இங்க பார்த்தீங்கன்னா ecosystem ஒரு லாவை மட்டும் ஃபாலோ பண்ணல, that is first லாவை மட்டும். It is moving on to the second law of thermodynamics. So இதுக்கு கையில தான் வச்சிருக்கு. எப்படின்னா ஃபர்ஸ்ட் லால எனர்ஜி கிரியேட் ஆகிறது, டிஸ்ட்ராய் ஆகிறது, அப்படியே ரொட்டேட் ஆகுதுன்னு. செகண்ட் லால இப்போ ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு போகும்போது அது கண்டிப்பா குறையும் அப்படின்னு சொல்றதும், ஆக மொத்தம் இது மூவிங்லேயே தான் இருக்கும் அப்படிங்கிறதும், பண்ணும்போது ஹீட்டுங்கிறது டிசிபேட் ஆகும், that is ஹீட்டுங்கிறது ப்ரொடியூஸ் ஆகும் அப்படிங்கிறதும் செகண்ட் லா. இது எல்லாமே ஈகோசிஸ்டத்துலேயும் தானே நடக்குது. இங்கவே இருக்கு பாருங்க. இங்க பிளான்ட் ஃபோட்டோசிந்தசைஸ் பண்ணி ரெஸ்பிரேஷன் பண்ணும்போது கண்டிப்பா ஹீட் எனர்ஜி ரிலீஸ் ஆக தானே செய்யுது. அது தாண்டி அடுத்த லெவலுக்கு போகும்போது குறைய தான் செய்யும். ஏன்னா அது கன்சியூம் ஆயிடுச்சு. அது ப்ரிப்பேர் பண்ண ஃபுட்டையே அதனுடைய தேவைக்கு யூஸ் பண்ண மிச்சத்தை தான் அடுத்த லெவலுக்கு இது அனுப்புது. அதை தான் இங்க சொல்ல வராங்க. அடுத்தது, the green plant in the ecosystem are called producers. In a terrestrial ecosystem, major producers are herbaceous and woody plants. Likewise, producers in an aquatic ecosystem are various species like phytoplanktons, algae and higher plants. என்ன சொல்ல வராங்கன்னா, முக்கியமா ecosystemல ப்ரொடியூசருங்கிறது பிளான்ட் தான். இதுல டெரெஸ்ட்ரியல் அண்ட் அக்வாட்டிக் ecosystem அப்படின்னு பார்க்குறோம். டெரெஸ்ட்ரியல்ல பார்த்தீங்கன்னா herbaceous plant and woody plants. அக்வாட்டிக்குள்ள போனீங்கன்னா phytoplanktons, algae and higher plants. அங்கே நம்ம உட்டி பிளான்ட் எல்லாம் பார்க்க முடியாது. அடுத்தது, you have read about the food chains and webs that exist in nature. Starting from the plants or producers, food chains or rather webs are formed such that an animal feeds on a plant or on another animal and in turn is food for another. So நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இங்கே ecosystemல ஃபுட் செயின் ஆகவோ இல்லை ஃபுட் வெப் ஆகவோ பார்த்துருக்கோம். எல்லா இடத்துலையும் பிளான்ட்டுங்கிறது தான் முக்கியமான சோர்ஸ், பேசிக் ப்ரொடியூசர். அப்படி இல்லையா, இப்போ அதை சாப்பிட்ற கன்சியூமர் இல்லை இந்த கன்சியூமரை சாப்பிட்ற செகண்டரி கன்சியூமர் இல்லை டைரக்டாகவே செகண்டரி கன்சியூமர் பிளான்ட்டையே எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி ஃபுட் வெப்புங்கிறது குட்டி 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 ஃபுட் செயின் சேர்ந்தது எல்லாமே ஒரு ஃபுட் வெப்பாக மாறும். அடுத்தது, the chain or a web is formed because of this interdependency. No energy that is trapped into an organism remains as it forever. The energy trapped by the producer, hence, is either passed on to a consumer or the organism dies. Death of organism is the beginning of the detritus food chain or a web.
என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த ஃபுட் செயின்னா என்ன, ஃபுட் வெப்னா மூவ் ஆயிட்டே இருக்கு. ஒரு லெவல்ல இருந்து குட்டி குட்டியா சேர்ந்ததெல்லாம் ஃபுட் வெப்பாக மாறுது. இப்போ ஒரு இடத்துல கூட இந்த வர எனர்ஜி அப்படியே ட்ராப் ஆகி ஒரு இடத்துலயே நின்னுறதே கிடையாது. இது கண்டிப்பா மூவ் ஆயிட்டே தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு குரூப்பும் இன்டர் டிபெண்டன்சில தான் இருக்கு. ஒன்னை ஒன்று சார்ந்து தான் இருக்கு. இங்க வர எனர்ஜி அங்கேயே ரீட்டைன் ஆகிறது இல்ல, அடுத்த லெவலுக்கு போகுது. எப்போ அடுத்த லெவல்னா போயிட்டே இருக்கு. ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு போகுது. அப்படி இல்லையா, அந்த ஆர்கனிசம் செத்து போகும்போது அங்கே கீழே போயிடுது. ஸோ உயிருள்ள ஆர்கனிசம்க்கு போகும், இல்லை இந்த ஆர்கனிசம் சாகும்போது மண்ணுக்கு போகும்போது அது திருப்பியும் அங்கே இருந்து டிஎஃப்சின்னு சொல்லுவோம், டெட்ரீட்டஸ் ஃபுட் செயின், அங்கே போக ஆரம்பிக்குது. ஸோ அங்கே இருக்கிற அந்த டீகம்போஸ் ஆன பிறகு அது ரிலீஸ் பண்ற எனர்ஜி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திருப்பி அது பிளான்ட்ல மினரல்ஸ் அது இப்படியா சுத்திக்கிட்டே இருக்கு. ஆக மொத்தம் இந்த சுழற்சிங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. All animals depend on plants directly or indirectly for their food needs. They are hence called consumers and also heterotrophs. If they feed on the producer, the plants, they are called primary consumers. And if the animal eat other animal, which in turn eat the plant or their produce, they are called secondary consumers. Likewise, you could have tertiary consumers too. Obviously, the primary consumers will be herbivores. Some common herbivores are insects, birds, and mammals in terrestrial ecosystem and mollusks in aquatic ecosystem. இப்போ ஆல் அனிமல்ஸும், அதாவது எந்த ஒரு குரூப் ஹெட்டிரோட்ராப்ஸ் எடுத்தாலும் பிளான்ட்டை தான் டிபெண்ட் பண்ணி இருக்கு ஃபுட்டுக்கு. ஸோ இவங்க எல்லாருமே, இந்த ஹெட்டிரோட்ராப்ஸ் எல்லாருமே கன்சியூமர்ஸ். அந்த கன்சியூமர் பிரைமரி, செகண்டரி, டெர்ஷரியா இருக்கிறாங்க. இப்போ பிரைமரி கன்சியூமர்னா என்னன்னா, டைரக்டா ஃபுட்டை பிளான்ட்டை சாப்பிட்றவங்க பிரைமரி கன்சியூமர். அவங்கள நம்ம ஹெர்பிவோர்னு சொல்லுவோம். அவங்கள சாப்பிட்றவங்க, அந்த ஹெர்பிவோரை சாப்பிட்றவங்கள நாம செகண்டரி கன்சியூமர்ஸ்ன்னு சொல்றோம். பார்த்தீங்கன்னா ஹெர்பிவோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா insects, birds and mammals in terrestrial ecosystem, aquatic ecosystemல மொலஸ்க்குன்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, the consumers that feed on these herbivores are carnivores. Secondary consumers நம்ம கார்னிவோர்னு சொல்றோம். Or more call correctly primary carnivores. அவங்கள இல்லாட்டி செகண்டரி கன்சியூமர்ஸை நம்ம பிரைமரி கார்னிவோர்னு சொல்லுவோம். கார்னிவோர்னா என்னன்னா ஃப்ளஷ் சாப்பிட்றவங்க கார்னிவோர், பிளான்ட்டை சாப்பிட்றவங்க ஹெர்பிவோர் இல்லையா, அந்த மாதிரி. Those secondary consumer. Those animals that depend on the primary carnivores for food are labeled as secondary carnivores, that is tertiary consumers. So a simple grazing food chain, GFC, is depicted below.
கிராஸை கோட்டு மேன், கிராஸை வந்து கோட்டு சாப்பிடுது, கோட்டை வந்து மேன் சாப்பிட்றான். So producer, primary consumer, secondary consumer அப்படின்னு அப்படியே ஒரு ஜிஎஃப்சி. இப்போ அடுத்ததை நம்ம டிஎஃப்சி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே ஒரு போயிட்டு இருக்கு இந்த செயின் பாருங்க, ஒரு பக்கமாக போயிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் சாகும்போது திருப்பி அப்படியே மண்ணுக்கு வரும். அப்போ அது டெட்ரீட்டஸ் ஃபுட் செயின்குள்ளே போகும். பார்ப்போம். The detritus food chain, DFC, begins with dead organic matter. It is made up of decomposers, which are heterotrophic organisms, mainly fungi and bacteria. They meet their energy and nutrient requirement by degrading dead organic matter or detritus. These are also known as saprotrophs. Decomposers secrete digestive enzymes that break down dead and waste materials into simple inorganic materials which are subsequently absorbed by them. So இந்த பேராகிராஃப்ல சொல்ல வர்றது என்னன்னா, DFC, detritus food chain, அது வந்து கிரேசிங் ஃபுட் செயின்னா, கிரேசிங் அதாவது அனிமல் புல்ல மேயிற அனிமல்ஸ் எல்லாம் கிரேசிங் சொல்லுவோம் இல்லையா, மேய்தல். அது அங்கே இருந்து ஆரம்பிக்கிறது, அது புல்லுல இருந்து பிளான்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறதுனால அது ஜிஎஃப்சி, கிரேசிங் ஃபுட் செயின். இங்கே எல்லாம் செத்து மண்ணுக்கு வரும்போது, டீகம்போஸ் ஆகும்போது அங்கிருந்து ரிலீஸ் ஆகிற எனர்ஜி பிளான்ட்டுக்குள்ள போறதுனால இங்கே டீகம்போசர்ஸ் டெட்ரீட்டஸ் ஃபுட் செயின். டீகம்போசர்ஸ்க்கு ரா மெட்டீரியல் யாரு? டெட்ரீட்டஸ். நம்ம போன இதுல ப்ரொடக்டிவிட்டியில பார்த்தோம், டீகம்போசிஷன்லையும் பார்த்தோம் அதை. இப்போ மெயின்லி ஃபங்கை, டீகம்போசர்ஸ்ல மெயினாக இருக்கிற ஆள் யாருன்னா ஃபங்கை அண்ட் பாக்டீரியா, இவங்க ரெண்டு பேர் தான். They meet their energy and nutrient requirement by degrading dead organic matter or detritus. So அதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு எனர்ஜிக்கு. These are also known as saprotrophs. Saprotrophsனா உங்களுக்கு தெரியும், அதாவது பாரசைட் சாப்ரோஃபைட்னு நம்ம படிச்சிருப்போம். பாரசைட்னா உயிருள்ள ஆர்கனிசத்தை டிபெண்ட் பண்ணி வாழறது, சாப்ரோஃபைட்னா உயிரற்றது டிபெண்ட் பண்ணி வாழுது. இங்கே சாப்ரோட்ராப்ஸ்ன்னு சொல்றது. டீகம்போசர்ஸ் என்ன பண்ணோம்னா, they've got a special enzymes, digestive enzymes எல்லாம் போட்டு அப்படியே செத்து போன இதை அப்படியே பிரேக் டவுன் பண்ணி அதுல இருந்து inorganic materials, waste material into simple inorganic மெட்டீரியலாக மாற்றி அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். ஆர்கானிக் கண்டென்ட்டை இப்போ இன்ஆர்கானிக் கண்டென்ட்டாக மாற்றிக்கிட்டு போகிறது. அடுத்தது, In an aquatic ecosystem, GFC is the major conduit for energy flow. அதாவது aquatic ecosystem எடுத்துக்கிட்டிங்கன்னா GFC ரொம்ப important. As against this, in terrestrial ecosystem, as much larger fraction of energy flow through the detritus food chain than through the GFC. So இங்க டெரெஸ்ட்ரியல் பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ள வர்றது, அதாவது மக்கி போன பொருட்கள், இறந்த பொருட்கள் எல்லாமே, டெட்ரிட்டஸ் எல்லாம் மண்ணுக்கு வந்து டீகம்போஸ் ஆகி அதுல இருந்து, இதுதான் நம்ம டீகம்போசிஷன்ல பார்த்தோம், லீச்சிங், மினரலைசேஷன், கேட்டபாலிசம், அந்த டைட்டில் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, ஹியூமஸ் ஃபார்மேஷன், ஹியூமிஃபிகேஷன். அங்கே அப்போ this is playing a very vital role. So aquatic ecosystemல grazing food chain, terrestrial ecosystemல இந்த DFC plays a very crucial role. Detritus food chain may be connected with the grazing food chain at some level. Some of the organisms of DFC are prey to the GFC animals. சில ஆர்கனிசம் DFCல இருக்கிறது அனிமல் சாப்பிட்றதாகவும் இருக்குது. And in a natural ecosystem, some animal like cockroaches, crows, etc. are omnivores. பார்த்தீங்கன்னா காக்ரோச் கண்டதையும் தின்னும் இல்லைங்களா, அழுகி போனது அது இது எல்லாத்தையும் சாப்பிடுது. ஸோ அதை சொல்ல வராங்க இங்க. க்ரோஸ் எட்ஸெட்ரா ஆர் ஆம்னிவோர்ஸாக இருக்கு. These natural interconnection of food chain make it a food web. So இந்த இன்டர்கனெக்டிவ் ஃபுட் செயினை தான் நம்ம ஃபுட் வெப் அப்படின்னு சொல்கிறோம். How would you classify human beings? Human beings எடுத்துக்கிட்டிங்கன்னா அவனும் ஆம்னிவோர் தான். அவன் ஆம்னிவோரு, அவன் எல்லாத்தையும் சாப்பிடுவான். அவனை சுற்றி ஒரு மிகப்பெரிய ஃபுட் வெப்பவே அவன் வச்சுக்கிட்டு இருப்பான். So is depending on everything. அவன் டைரக்டாக நிறைய பேர் பியோர் வெஜிடேரியனாக இருக்காங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி. ஸோ அனைத்தும் சாப்பிட்ற ஒரு விஷயத்துக்குள்ள மனுஷன் வரான். ஓகே, அடுத்தது organisms occupy a place in the natural surroundings or in a community according to their feeding relationship with other organisms. Based on the source of their nutrition or food, organisms occupy a specific place in the food chain that is known as the trophic level. இப்போ ஆர்கனிசம் ஒரு இடத்தை ஆக்கியபை பண்ணி இருக்குன்னா முக்கியமா அந்த இடத்துல அதுக்கு கிடைக்கிற ஃபுட் சோர்ஸை வச்சுதான் அந்த இடத்துல அது இருக்கு. ஃபுட் சோர்ஸ் அப்படிங்கிறது அது டைரக்டா பிளான்ட்டை மட்டுமே சாப்பிட்றதுன்னு இல்லை, மற்ற விலங்கினங்களை சாப்பிடும்போது. ஸோ ஒரு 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 ஆர்கனிசம் ஒரு இடத்த தேர்வு பண்ணுதுன்னா அதுக்கு அங்கே ஃபுட்டு கிடைச்சாதானே அது உயிர் வாழ முடியும். அதுக்கப்புறம் தான் அது அடுத்த லெவலை பற்றி யோசிக்க முடியும். ஸோ ஒரு ஆர்கனிசம் வாழும் இடம் என்பது அதற்கு கிடைக்கும் ஃபுட் சோர்ஸை பொறுத்து, மற்ற அனிமல்ஸோட அதுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பொறுத்து அமையுது அப்படின்னு சொல்றாங்க.
Based on the source of their nutrition or food, அதை பொறுத்து ஒவ்வொரு level. So organism occupying specific place, ஒரு ஒரு பிளேஸை ஆக்கியபை பண்ணியிருக்கு. அது ஆக்கியபை பண்ணியிருக்கிற பிளேஸ் பேர் தான் இங்கே ட்ராஃபிக் லெவல் அப்படின்னு சொல்கிறோம். Producers belong to the first trophic level because அவன் தான் இந்த உலகத்துக்கு சாப்பாடு போடுறவன். அடுத்தது herbivores, primary consumer to the second, and carnivores, secondary consumer to the third. இங்கே பாருங்க, ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட் இருக்கான், first trophic level, phytoplanktons, grass, tree. அங்கிருந்து primary consumer or herbivore. Okay, இவங்க செகண்ட் லெவல்ல இருக்காங்க, zooplankton, grasshopper and cow. And secondary consumer, third trophic level, carnivore, birds, fishes, wolf. And then tertiary consumer, fourth trophic level, man, lion. இவங்க எல்லாம் இதுக்குள்ளேயே வராங்க. இப்போ மேன் இங்கே மட்டும்தான் இருப்பானா, இந்த இடத்துல இருக்க மாட்டானா? அஃப்கோர்ஸ் வெறும் வெஜிடேரியன் பீப்புள் இந்த ஃபர்ஸ்ட் லெவல்லையும் இருக்கிறாங்க, பிரைமரி கன்சியூமர்லையும் இருப்பாங்க. இது குட்டி ஒரு டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷன். அடுத்தது பார்ப்போம். The important point to note is that the amount of energy decreases at successive trophic level. ஒரு ஒரு லெவல்லையும் அப்படியே எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டே போகுது. When any organism dies, it is converted to detritus or dead biomass that serve as an energy source for decomposers. Organism at each trophic level depend on those at the lower trophic level for their energy demands. என்னன்னா ஒரு ஒரு லெவல்லையும் எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டே போகுது. அடுத்தது ஒரு ஆர்கனிசம்ஸ் ஆகும்போது, that is ஆர்கனிசம்னா அது either plant or an animal, எது செத்தாலும் மண்ணுக்கு வந்து டீகம்போசர்ஸ்க்கு அவன் தான் எனர்ஜி சோர்ஸ். அப்புறம் அவன் ரிலீஸ் பண்ற கண்டென்ட் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மீதி பிளான்ட்டுக்கான ரா மெட்டீரியல். அடுத்தது organism at each trophic level, ஒவ்வொரு ட்ராஃபிக் லெவல்ல இருக்கிற ஆர்கனிசமும் அதுக்கு கீழே இருக்கிற ஆர்கனிசமை டிபெண்ட் பண்ணி உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, அடுத்தது each trophic level has a certain mass of living material at a particular time called as the standing crop. The standing crop is measured as the mass of living organisms, biomass, or the number in a unit area. Standing cropனா என்னன்னா ஒரு ஒரு ட்ராஃபிக் லெவல்லையும் இருக்கிற உயிர் உள்ள விஷயங்கள், that is உயிருள்ள ஆர்கானிசம்ஸ் தான் ஸ்டாண்டிங் கிராப்பு. இந்த ஸ்டாண்டிங் கிராப்பை நம்ம வெயிட் பயோமாஸா இல்லை நம்பர் இன் யூனிட் ஏரியா, ஒரு ஏரியாக்குள்ள எவ்வளோ அனிமல்ஸ் இருக்கு, எவ்வளோ வெயிட் the living organisms அப்படிங்கிறத நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம். The biomass of a species is expressed in terms of fresh or a dry weight. Measurement of biomass in terms of dry weight is more accurate. Why? So biomassனா என்னன்னா அதோட fresh or a dry weight அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ட்ரை வெயிட்னா இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏரியால வெறும் இன்செக்ட்ஸ் மட்டும் இருக்குன்னா அங்க பயோமாஸ் கம்மியாக தான் இருக்கும். இப்போ அந்த ஏரியால எலிஃபென்ட்ஸ் மட்டும் இருக்கு அந்த ஜோன்னா அங்க பயோமாஸ் அதிகமா இருக்கும். இதுல முக்கியமா ட்ரை வெயிட் தான் கொஞ்சம் அக்யூரேட்டா லெவலை கொடுக்கும். அது எப்படி அக்யூரேட்டான மெஷர்மெண்ட் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலா வாட்டரோட எடுக்கிறது தான் ஃப்ரெஷ் வெயிட் அப்படின்னு சொல்லும்போது வாட்டர் என்ற மீடியம் இருக்கும்போதே ரொம்ப ஈஸியாக வெயிட் ஃப்ளக்சுவேட் ஆகும் மெட்டபாலிசம் போயிட்டே இருக்கும்போது. ஏன்னா மெட்டபாலிசம் கெனாட் ரீச் the ஈக்லிபிரியம்னு ஒரு லைன் இருக்கும் பயோமாலிக்யூல்ஸ் லெசன்ல. இந்த ப்ரெசன்ட் எடிஷன் புக்ல அந்த பேராகிராஃப் எடுத்துட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு அது அக்யூரேட்டா இருக்காது, மூவ் ஆயிட்டே இருக்கு எனர்ஜி சோர்ஸ் ஒரு ஒரு ஏரியாலேருந்து செல் ஒரு ஃபார்ம்லேருந்து இன்னொரு ஃபார்முக்கு கெமிக்கல்ஸை மாற்றிக்கிட்டே இருக்குது, ஃப்ளக்சுவேட் ஆகும். இன்னொன்று எக்ஸ்டர்னல் வெதரை பொறுத்தும் ஒரு ஃப்ரெஷ் வெயிட்டு மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கே தெரியும் சம்மர் சீசனில் ரொம்ப ஸ்வெட் ஆகும், வின்டர் சீசனில் ஃபுட்டு வந்து நமக்கு டைஜஷன் இது இந்த மாதிரி விஷயம் டைஜஷனுக்கு டைம் எடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறதுனால அக்யூரேட்டாக எடுக்க முடியாது. அதனால ட்ரை வெயிட்ல எடுக்கிற ஒரு இது வந்து மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். This is the reason. அடுத்தது, the number of trophic levels in the grazing food chain is restricted as the transfer of energy follows 10% law. Only 10% of the energy is transferred to each trophic level from the lower trophic level. In nature, it is possible to have so many levels: producer, herbivore, primary carnivore, secondary carnivore in the grazing food chain. Do you think there is any such limitation in a detritus food chain? அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, இதுக்குள்ள நம்பர் ஆஃப் ட்ராஃபிக் லெவல் வந்து 10% லா அப்படின்னு சொல்லுவோம். இதை 10% லால ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு, இப்போ உங்களுக்கு ப்ரொடியூசர்ல இருந்து அடுத்தது பிரைமரி கன்சியூமர் that is ஹெர்பிவோருக்கு போகும்போது 10% தான் போகும். பின்னாடி பிரமிட்ல பார்ப்போம் அதை. அடுத்த லெவலுக்கு போகும்போது அங்கிருந்து 10%. ஸோ இது 10% லானே சொல்றோம். ஸோ ஒவ்வொரு லெவலுக்கு போகும்போதும் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதுதான் இங்க நடக்கிற ஒரு விஷயம். கிரேசிங் ஃபுட் செயின், ஸோ இந்த கிரேசிங் ஃபுட் செயின்ல இதெல்லாம் இருக்கு, இப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது. இதுல இவங்க என்ன கேட்க வராங்கன்னா, இது மாதிரி ஏதாவது ஒரு லிமிடேஷன் டிஎஃப்சில இருக்கா? கிரேசிங் ஃபுட் செயின்ல இப்படி போயிட்டு இருக்கு, 10% லால போயிட்டு இருக்கு. டெட்ரிட்டஸ் ஃபுட் செயின்ல என்ன லிமிடேஷன்ஸ் இருக்கு? டெட்ரிட்டஸ் ஃபுட் செயின்ல இருக்கிற லிமிடேஷன் என்னன்னா சோலார் எனர்ஜி ரொம்ப கம்மி ஒண்ணு. அப்புறம் இந்த டெட்ரிட்டஸ் ஃபுட் செயின் அப்படிங்கிற ஒரு மேட்டரே சாயில்ல இருக்கிற கண்டென்ட்டை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. So chemical composition of the soil is very important. அதுக்கப்புறம் முக்கியமாக ஒரு டீகம்போசிஷன் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஆக்சிஜன் டிபெண்டிங் ப்ராசஸ். நிறைய ஆக்சிஜன் அவைலபிலிட்டி ரொம்ப முக்கியம். இதில் இப்போ உங்களுக்கு சாயிலில் ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கு. ரொம்ப ஆக்சுவலி சாயிலில் ஆக்சிஜன் லெவல் கம்மி தான். இன்னும் ரொம்ப கம்மியாக போயிடுச்சுன்னா இந்த டீகம்போசிஷன் ப்ராசஸே ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ அங்கே இருக்கிற டீகம்போசஸ்க்கு ஃபுட்டு சப்ளைங்கிறதே ரொம்ப குறைவாக இருக்கும். இதெல்லாம் இங்கே நடக்கிற லிமிட்டேஷன். கிரேசிங் ஃபுட் செயினில் இருக்கிறது 10%, 10% தான் அடுத்த லெவலுக்கு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சன் ஹீட். அப்போ ஃபர்ஸ்ட் ட்ராஃபிக் லெவல் ப்ரொடியூசர் இங்கேருந்து சன்லேருந்து கிடைக்கிற எனர்ஜி, ஃபுட்டு ரெடி ஆகுது, மீதி ஹீட்டு வெளியே போகுது. அப்புறம் இங்கேருந்து அடுத்த லெவலுக்கு போகுது. Second trophic level primary consumer, இங்கே ஒரு வார்ம் போட்டிருக்கு, இங்கேருந்து இங்கே போகுது, ஹீட்டு பாதி போயிட்டு இருக்கு. இங்கேருந்து ஒரு பேர்ட்ஸ், ஒரு ஸ்பாரோ வந்து இந்த இன்செக்டை சாப்பிடுது. ஸோ இவன் ஹீட் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணுறான். அப்புறம் இங்கே ஸ்பாரோவை சாப்பிட்ற ஒரு பெரிய ஒரு வல்ச்சரோ ஒரு ஈகலோ நின்றுக்கிட்டு இருக்குன்னா ஃபோர்த்து ட்ராஃபிக் லெவல் இங்கேருந்து ஹீட் எனர்ஜி இவன் தான். அப்போது எவ்வளோ போயிட்டே இருக்கு பாருங்க. அப்புறம் இவன்லாம் இவன்கிட்ட இருந்து ரிலீஸ் ஆகிற ஹீட் எனர்ஜி எல்லாம் போய் டீகம்போசர்ஸ் அப்படியே போயிட்டே இருக்கு. So this is what energy flow through different trophic levels. So ரொம்ப ஈஸி தான் இந்த கண்டென்ட்டு. இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அப்படியே கொஷின் ஆன்சர்லேயே அப்படியே போயிட்டே இருக்கு. ஜிஎஃப்சினா என்ன, டிஎஃப்சினா என்ன, ஃபுட் செயின்னா என்ன, ஃபுட் வெப், ஸ்டாண்டிங் க்ராப்னா என்ன, ஸ்டாண்டிங் ஸ்டேட்டுன்னு பின்னாடி வரும், அவைலபிள் நியூட்ரியன்ட் அதெல்லாம் அங்கே படிப்போம். அதுக்கப்புறம் பிரைமரி கன்சியூமரையே இவங்க ஹெர்பிவோரு, அதுக்கப்புறம் கார்னிவோர் அப்படின்னு பிரிக்கிறது. Primary consumer, secondary consumer, tertiary consumer. அப்புறமா ஹெர்பிவோரோ இல்லை பிரைமரி கன்சியூமர்ல இருந்து செகண்டரி கன்சியூமர், கார்னிவோரோ இல்லை டாப் கார்னிவோர் அப்படிலாம் போட்டிருக்காங்க. எல்லா டேர்மையும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. மற்றபடி ரொம்ப சிம்பிள் this topic is. நாம நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த எக்கலாஜிக்கல் பிரமிட் பார்ப்போம். அது வரைக்கும் படிச்சுட்டே இருங்க. Okay, thank you.